இன்றைக்கி வீடியோவில் அந்த லைனிங் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் சுற்றி ஓட்டி கரைச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் தைக்கிற வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து ரவுண்டு கழுத்து வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்கு வந்து கழுத்து எப்படி அடித்தாலும் வந்து அந்த சுருக்கம் போகுதில்லை அப்படிங்கிறது வந்து இது ஏன்னா ஒரு மாதிரி இழுக்குது அப்படின்னு. இப்போ அதுக்கு நான் எப்படி பீஸ் கட் பண்ணி நான் அதை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நம்ம டாட் பிடிச்சிட்டு அதுலேருந்து அதை ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல வந்து டாட் பிடிச்சிடலாம். நான் டாட்லாம் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். அதை வந்து பார்த்துக்கிறேங்க எப்படி பிடிக்கிறது அப்படின்னு. இந்த டாட்டுக்கு மாத்திரம் ரெண்டு மெயின் டாட்டுக்கும் இந்த ஆம்கோல் டாட்டுக்கும் வந்து ரெண்டு தையல் போட்டுருங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கரைச்சி விட்டோம்னா பிரிஞ்சிரும். அதுக்காண்டி உங்களுக்கு இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாகவும் வராது, நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க பட்டியை வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இதை வந்து போட்டு பார்த்துக்கிட்டுருங்க. நான் ஆல்ரெடி பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத அளவு எடுக்கிறதும் நான் வந்து போட்டிருக்கேன். பட்டி ஓட்டிட்டு கரெக்டாக நீங்கள் அளவு வந்து வச்சு பார்த்துக்கிறங்க. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நான் மேலே வச்சு காமிக்கிறேன். நம்ம வந்து கீழே வந்து மடக்கிலாம் அடித்தாச்சு. அதனால் அளவை பார்த்துட்டு நமக்கு எந்த அளவுக்கு மேலே தையல் தேவை அப்படிங்கிறது வந்து இந்த அளவுக்கு வந்து கணக்கு பண்ணிவிட்டு அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கிறங்க. அதே அளவுக்கு வந்து ரெண்டு பட்டியும் ஒன்றா போட்டு கரைச்சிக்கிறங்க. அளவு லென்த்தெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக க பட்டி அளவு எடுத்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள் பட்டியை வந்து.
இப்போ இதை தைச்சிட்டு வந்து ரெண்டு அளவையும் வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க, அளவு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறது வந்து தைக்கும்போதே அளவு வந்து பார்த்துக்கிட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கரைச்சி விட்டுதுன்னா நீங்கள் கரைச்சி விட்ருங்க கரெக்டாக தைக்கிறதுக்கு முன்னாடியே. இப்போ நம்ம ஓவர்லாக் போட்டு கழுத்து பீஸ் அடிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. இந்த பட்டியை கீழே அப்படியே மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இந்த படிமான தையல் வந்து ஏன் போடுறீங்கன்னா நம்ம CupSize நல்லா இறக்கி கொடுக்கும். ஏற்றி கம் அதாவது மேலே பார்த்த மாதிரி இது பண்ணிங்கன்னா இந்த இடம் வந்து டைட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கீழே மடக்கி கீழே கீழே பார்த்த மாதிரி துணியை வந்து மடிச்சிட்டிங்கன்னா CupSize வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் கீழே மடக்கி அடிக்கிறது. இப்போ நம்ம வளையம் வைக்கிறதுக்கு வந்து மெயின் பீஸில் போட்டுக்கலாம். வெளியில் வந்து பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் மேட்சாக இருக்கும் பார்க்க, அதனால அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இது ரெண்டு கிளாத்தாக இருக்குது, அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி கொக்கிப்பட்டி வீப்பட்டி வந்து மாறி வரும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து மா மாறி வரும் ஒவ்வொரு இடத்துக்கு. இதுக்கு வந்து லைனிங் பீஸ்லேயே போட்டுக்கிறோங்க. கொக்கி பக்கத்துக்கு வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் அடிச்சிருங்க. நம்ம போட்டிருக்க லைனிங் பீஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது. ரெண்டு அளவும் வந்து ஈக்கோ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இருக்கான்னு. எது எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதை வந்து கரைச்சி விட்ருங்க. இப்போ கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து இந்த ரவுண்டு கழுத்துக்கு வந்து இப்போ இது நம்ம வச்சு திருப்பலை, இப்போ நம்ம நான் நீட்டாக வந்து சுருக்கமே இல்லாமல் இப்போ எப்படி வந்து அது கிராஸ் பீஸ் போட்டு நான் அடித்து திருப்புறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து மெயின் பீஸே வந்து நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் இதிலே வந்து எடுத்து இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னா கிராஸ் பீஸ் வந்து இதிலே எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து நேரு இப்போ இழுத்தே கொடுக்காது. நீங்கள் இப்போ இதை வந்து இழுத்தீங்கன்னா கிராஸ் வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். இதில் தான் நீங்கள் இந்த கிராஸ் பீஸ் தான் போடணும். அப்போ தான் வந்து கழுத்து ரவுண்டு அழகாக வரும் உங்களுக்கு. ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து வெட்டிக்கிறங்க. நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் ஒரு ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் அளவு எடுத்துக்கிறங்க. அதை வந்து கரெக்டாக ரெண்டு பீஸும் ஒரே அளவுக்கு. இதில் நீங்கள் கிராஸ் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே வச்சு திருப்பினீங்கனாலே உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து இதை வந்து ம மடித்து அடிச்சிடலாம் நம்ம. ஒரு கால் கரெக்டாக பிசுறு இந்த பக்கம் இருக்கிறத பார்த்து ஒரு கால் இன்ச்சு வந்து அடிச்சிருங்க. அதில் இந்த மாதிரி உங்களுக்கு கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கரெக்டாக கொக்கி பக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு ஒரு கால் இன்ச்சு கரெக்டாக மடிச்சிருங்க. இந்த இடத்துல கரெக்டாக குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து ஃப்ளீட் பிடிச்சிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ரவுண்டும் அழகாக வரும், நல்லா திரும்பும். இப்போ நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே ஒரே மாதிரி அடிச்சுட்டு வந்துடுங்க. கரெக்டாக ரவுண்டு வந்து திருப்புற இடத்துல அதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டில் எப்படி வச்சோமோ அதே மாதிரி ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்ருங்க. கரெக்டாக ரவுண்டு திரும்புகிற இடம் மாத்திரம் அதே மாதிரி இந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து சேஃப் வந்து நல்லா அழகாக இருக்கும் ரவுண்டு இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா.
அதே மாதிரி முன்னாடி கொண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்ருங்க. அப்போ வந்து நமக்கு வெளியில் வர்ற பக்கம் வந்து சேஃப் வந்து அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ முன்னாடி வந்து ஒரு கால் இன்ச்சு மடித்து கரெக்டாக அதில் வந்து இதில் நீங்கள் எக்ஸ்ட்ராவெலாம் கரைச்சி விடணுங்கிற அவசியம்லாம் வராது. நல்லா சின்ன சின்னதாக கரெக்டாக கட் பண்ணிடுங்க. அங்கே இங்கே இந்த ரவுண்டு எங்கெங்கே திரும்பலையோ அந்த இடம் ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அதை தச்சு திருப்பும்போது நீட்டாக வந்துடும். நீங்கள் இப்படி வச்சு தையல் போட்டாலும் போடலாம். இதை வந்து கரெக்டாக மடிச்சு விட்டு ஒரே தையல் தான். அந்த அது ஒரு ஒரு கீழே வந்து ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே மடிச்சு விட்டு அடிக்கிறது தான் வேலையே நமக்கு. நீங்கள் இப்படி வச்சு மேலே ஒட்டில் தையல் போடுறதா இருந்தாலும் போடலாம். இல்லை நீங்கள் இப்படியே மடிச்சுட்டு வெளிப்பக்கமாக வச்சு இதை ஒரு மடக்கு மடி மடிச்சிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். இப்போ இதில் வந்து நீங்கள் தையல் போட்டுடலாம். அப்போ நம்ம இந்த பக்கம் பார்த்துக்கிட்டே தைக்கும்போது இந்த தையல்லாம் வந்து நீட்டாக வரும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நமக்கு வந்து அளவு ஃபுல்லாக தெரியும். நம்ம பக்கம் வச்சுருக்கும்போது விரலை வச்சு கரெக்டாக நீங்கள் அமுக்கி விட்டு நம்ம வந்து இந்த மெயின் பீஸ்லேயே வந்து கழுத்து பீஸ் அடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியாது. நம்ம ஃப்ளீட் வேறு பிடிச்சிருக்கோம், அது இல்லாமல் கட் பண்ணியிருக்கீங்க அங்கங்கே நம்ம கட் பண்ணி அடிக்கும்போது நெக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து திரும்பும். நம்ம பீஸ் வந்து அகலம் கொஞ்சம் சேர்த்து எடுத்துருக்கிறதுனால அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பீஸ் வந்து வெளியிலே தெரியாது. பிசுறு வந்து உங்களுக்கு இந்த பக்கம் பெரட்டி பார்க்கையிலே தெரியும் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து. இப்போ இந்த பக்கம் திருப்பி பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்ம ரெண்டாவது தையல் போடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாவது மடிச்சு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பக்கம் அடிச்சுட்டு நீங்கள் அடிச்சுட்டு ரெண்டாவது தையல் அப்படியே திருப்பி விட்டுறலாம். வேலையும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். இந்த பிசுறு வந்து எங்கேயுமே தெரியாது. இந்த ஃப்ளீட் வந்து பிடிச்சி விடும்போது கரெக்டாக கொஞ்சம் நேராக பார்த்து பிடிச்சி விட்ருங்க. நம்ம இன்னொரு தையல் போடும்போது அந்த த பிடிச்சிருக்கிறது வந்து உள்ளே போயிடும். இப்போ அப்படியே கரெக்டாக ஒட்டில் ஒரு தையல் போட்டுருங்க. அப்படியே ப்ளவுஸ் அப்படியே திரு அப்படியே அழகாக திருப்பியே தைச்சிக்கிட்டே வந்துருங்க நீட்டாக, அதோட சுற்றுற மாதிரியே.
தையல் மாத்திரம் கரெக்டாக மேலே ஏறிடாமல் ஒரே மாதிரி போட்டுக்கிட்டு வாங்க. இப்போ எவ்வளோ படிமானமாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு இந்த காட்டன் ப்ளவுஸ்க்கு அதுக்கும் நீங்கள் இந்த இதை அடித்து திருப்பிட்டீங்கன்னா பிசுறும் வந்து உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. நம்ம மெயின் பீஸ்லேயே போட்டிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் வராது உங்களுக்கு அடிக்கும்போது. நெக்கு வந்து ரவுண்டு வந்து அவ்வளோ அழகாக கிடைக்கும் இந்த மாதிரி போடும்போது. ஃப்ரண்ட்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த ரவுண்டு வந்து தச்சு திருப்பும்போது இந்த நம்ம கட் பண்ணதுக்கும் இந்த ரெண்டு மூணு ஃப்ளீட் பிடிச்சதுக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து அழகாக ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பீஸ் போட்டு திருப்பி பாருங்கள். எப்படி டாட் பிடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கழுத்து பீஸ் அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து வச்சு திருப்பும்போது உள்ள பீஸ் கொடுத்துட்டும் நீங்கள் வச்சு திருப்பலாம். நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் வந்து பீஸ் கொடுக்காம அப்படியே திருப்பிட்டு தைச்சிங்கன்னா ப்ளவுஸில் வந்து அந்த நெக் வந்து ஃபினிஷிங்கே இருக்காது. அங்கங்கே துணி வந்து லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு சைடு பிடிக்கிறது தான். நான் ஆல்ரெடி வந்து சைடு பிடிக்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத அதை பார்த்து பிடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.